நமஸ்காரம். இந்த மார்கழி மாசத்துல ஆண்டாள் நமக்கு வந்து பாசுரம் அருளி செஞ்சிருக்கா. அதில் வந்து வாரணம் ஆயிரங்கிறது ரொம்ப முக்கியமான பாடல். அது கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களும் இந்த ஆண்டாள் அருளி செஞ்சதை தினசரி பாடினால் கல்யாணம் கூடி நல்ல கணவனையும் ஆண்டாள் முடிச்சு கொடுப்பாள். இதை மனப்பூர்வமாக நம்புகிறேன். என் என்னுடைய சகோதரிகள் இருவருக்கும் கல்யாணம் தாமதமாக இருந்தது. என்னுடைய தகப்பனார் வந்து இந்த பாடலை ராகத்தோடு சொல்லிக் கொடுத்து அவர்களை தினசரி சாயந்தரம் காலை அதை பாராயணம் செய்ய சொன்னார். இதை வந்து பாடினார்கள் அவர்கள். ஆண்டாளுடைய திருவருள்னால அவ ரெண்டு பேருக்குமே நல்லபடியாக கல்யாணம் ஆகி எல்லாரும் நல்லா சுபிட்சமாக இருக்கா. அதனால ஆண்டாளுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த வாரணமாயிரத்தை மார்கழியிலையும் பாடலாம், சாதாரண நாட்கள்லையும் பாடலாம். பாடி பயன் பெறவ கேட்டுக்கொள்கிறேன். vaaranam aayiram சுழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றாரென்றதே, பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டே தோழினா. நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாளைகமும் பரிசுடை பந்தே கோடரி மாதவன் கோவிந்தனோ காளை புகுதகனா கண்டே தோழினா. இந்திரனுள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி எடுத்தி மணமாலை அந்தரி சூட்டகனா கண்டே தோழினா. நாட்டிசை தீர்த்த கொணர்ந்து நனே நல்கி பார்ப்பன சீட்டர்கள் பல்லாரடு தேத்தி பூப்புனை கண்ணே புனிதொடனன்னை காப்பு நான் கேட்டு கனா கண்டேன் தோழினா. கதிரொளி தீபம் கலசமுடனேதி சரிவிளமங்கைய தாம் வந்தெதிர் கொள்ள மதுரையர் மன்ன நடிநிலை தோட்டெங்கும் அதிர புகூத கனா கண்டேன் தோழினா.
மத்தளம் கோட்ட வரி சங்கம் நின்றூட முத்துடை தாம நிறை தாண்ட பந்த கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தனை கைத்தலம் கனா கண்டேன் தோழினா. வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் வாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காசில மகளி ரட்டனன் கை பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினா. இம்மைக்கு மேலே பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்மே செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மீதே கனா கண்டேன் தோழினா. பரிசிலை வாழ்முக தென்னை மாதாம் வந்திட்டு எரிமுகம் பாரி தென்னை முன்னே நிறுத்தி அறிமுகன சூதன் கைமேலும் கை வைத்து பொறிமுகம் தட்டகனா கண்டே தோழினா. குங்குமப்பி குளி சார்ந்த மட்டேத்து மங்கள வீதி வலம் செய்து மணனே அங்கவனோடு உடன் சென்றங்கனை மேல் அங்கவனோடு உடன் சென்றங்கனை மேல் மஞ்சன மாட்டகனா கண்டேன் தோழினா. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேய புகழ் வெள்ளி புத்துர்கொன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மகளி பெற்று மகிழ்வாரே. ஆண்டாளே உன் திருவடிகளே சரணம்.